வணக்கம் மாணவர்களே, நாம் இன்று பொலனறுவை காலத்தைச் சேர்ந்த இரண்டு புராதன சிவாலயங்கள் பற்றித்தான் பார்க்க போகின்றோம். இந்த பாடப்பகுதியானது OL மாணவர்களுக்கு மட்டுமின்றி AL மாணவர்களுக்கும் பயன்படும் வகையிலேயே தயாரிக்கப்பட்டுள்ளது. எனவே மாணவர்களே, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்பொழுதுதான் விளங்கிக் கொள்ள முடியும். இப்போது நாம் இந்த புராதன சிவாலயங்களின் வரலாற்று பின்னணி பற்றியும் அதன் கட்டிட அமைப்பு மற்றும் கலை பண்புகள் பற்றி பார்க்க போகின்றோம். மாணவர்களே, புராதன காலம் முதல் இலங்கையை ஆண்ட அரசர்களுக்கும் தென்னிந்திய ஆட்சியாளர்களுக்கும் இடையே நீண்டகால தொடர்புகள் காணப்பட்டது. இதிலும் தென்னிந்தியாவிலே ஆட்சி புரிந்த பாண்டிய மன்னர்களுக்கிடையே நீண்டகால நெருக்கமான தொடர்பு காணப்பட்டது. இதனால் பாண்டிய கலைப்பண்புடன் கூடிய கட்டடங்கள் பல இலங்கையில் கட்டப்பட்டதாக கூறப்படுகின்றது. ஆனாலும் பிற்பட்ட காலத்தில், அதாவது கிறிஸ்துக்கு பின் 1017 தொடக்கம் 1070 வரையான சுமார் அரை நூற்றாண்டிற்கு மேற்பட்ட காலம் இலங்கையில் சோழர்களுடைய ஆட்சி நிலவியது. இந்த சோழர்கள் யார் என பார்ப்போமானால், ஒரு காலத்தில் தென்னிந்தியா முழுவதையும் தம் ஆட்சியின் கீழ் வைத்திருந்தவர்களே இந்த சோழர்கள். குறிப்பாக ராஜராஜ சோழன் என்னும் சோழ மன்னன் காலத்தில் சோழர்கள் மிகவும் பலம் பெற்று விளங்கினார்கள். ஏனென்றால் அதிகார பலத்தினாலும் செல்வச் செழிப்பினாலும் நிறைந்திருந்த காலம் என இக்காலத்தை கூறலாம். மாணவர்களே, இந்தியாவில் எந்த ஒரு மன்னர் பரம்பரையும் செய்யாத ஒன்றை இந்த மன்னன் செய்து சாதனை படைத்தான். அது என்னவென்றால், கடல் கடந்து சென்று போரிட்டு தங்களது ஆட்சியையும் அதிகாரத்தையும் நிலைநாட்டினான். இதனால் சோழ நாடானது தென்னிந்திய எல்லைகளையும் கடந்து இந்திய நாட்டுக்கு வெளியேயும் இவர்களுடைய ஆதிக்கம் மேலோங்கி இருந்தது. இதனால் இந்தியாவில் மாத்திரமல்லாது ஆசியா முழுவதிலும் சோழர்களின் செல்வாக்கு அக்காலத்தில் வலுவாக நிலவியிருந்தது. இக்காலத்திலேதான் இலங்கையை ஆண்ட ஐந்தாம் மகிந்தன் என்பவன் பாண்டிய மன்னனுடன் இணைந்து கொண்டு சோழர்களை எதிர்த்தான். பாண்டிய மன்னனுக்கு தனது படையுதவியையும் செய்து சோழர்களின் பகையையும் அவன் சம்பாதித்து கொண்டான். இதன் காரணமாக சோழ மன்னனான முதலாம் ராஜராஜன் கிறிஸ்துக்கு பின் 993 இலங்கை மீது படையெடுத்து வந்து இலங்கையின் வடபகுதியை முதலில் கைப்பற்றினான். பின்னர் 1017 இலங்கை முழுவதையுமே கைப்பற்றி கொண்டான். அது மட்டுமன்றி பொலனறுவையை தலைநகரமாகவும் கொண்டு ஆட்சி புரிந்தான். இக்காலத்தில் பொலனறுவையானது ஜனநாதபுரம் எனவும் ஜனநாத மங்களம் எனவும் அழைக்கப்பட்டது. ஜனநாதன் என்பது ராஜராஜனின் பட்டப்பெயராகும். இதிலிருந்தே இப்பெயர் வைக்கப்பட்டது. மேலும் சோழர்கள் இலங்கையை தமது நாட்டுடன் இணைத்து மும்முடி சோழ மண்டலம் எனவும் இலங்கையை அழைத்தனர். சோழர்கள் தாம் கைப்பற்றும் இடங்களிலெல்லாம் ஒரு விடயத்தை செய்வார்கள். அது என்னவென்றால் இந்து சமய ஆலயங்கள் அமைப்பது. இதன் மூலம் சமயத்தை வளர்ப்பதில் அவர்கள் கவனம் செலுத்தினர். இந்த வகையிலே பொலனறுவையில் மட்டும் 14 இந்து ஆலயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தொல்லியல் ஆய்வாளர் HP bell அவர்கள் குறிப்பிடுகின்றார். இவற்றில் 10 சிவாலயங்கள் ஆகும். மாணவர்களே, இவ்வாலயங்களை ஆய்வு செய்து அறிக்கைப்படுத்துவதற்கு இலகுவாகவே தொல்பொருள் ஆய்வாளர்கள் இவ்வாலயங்களுக்கு இலக்கமிட்டுள்ளனர். இவ்வாறு இலக்கமிடப்பட்டது இவை கட்டப்பட்ட கால அடிப்படையிலோ அல்லது வேறெந்த முறைகளின் அடிப்படையிலோ அல்ல. இவ்வாலயங்களில் பொலனறுவையில் உள்ள 1 தொடக்கம் 5 வரை இலக்கமிடப்பட்டுள்ள சிவாலயங்கள் ஓரளவு சிறந்த நிலையில் உள்ளன. இவை யாருடைய காலத்தில் கட்டப்பட்டது என்பது இவற்றின் கட்டிட பாணியின் அடிப்படையிலும் கல்வெட்டு குறிப்புகளின் மூலமே இனங்காணப்பட்டுள்ளது. இதில் சோழர்களால் கட்டப்பட்டது என இனங்காணப்பட்ட 2ஆம் சிவாலயம் மட்டுமே நல்ல நிலையில் உள்ளது. இவற்றிலே நாம் பார்க்க இருக்கும் ஆலயங்கள் சிவாலயம் 1 மற்றும் சிவாலயம் 2 ஆகிய இரண்டுமாகும். சரி மாணவர்களே, இப்பொழுது நாம் பொலனறுவை புனித நகரத்துக்குள் நுழைந்ததும் இடது பக்கத்தில் காணப்படும் முதலாம் சிவாலயம் பற்றி பார்ப்போம். ஆரம்ப காலத்தில் இதனை புத்த தந்த ஆலயம் எனவே நம்பினார்கள். 1907 நடைபெற்ற அகழ்வாராய்ச்சியின் போதுதான் இது ஒரு இந்து ஆலயம் என தெரிய வந்தது. 13ஆம் நூற்றாண்டில் நிர்மாணிக்கப்பட்ட இச்சிவாலயம் தென்னிந்திய பாண்டிய கட்டிட கலையம்சங்களை கொண்டது. கற்களை சீராக வெட்டி ஒன்றுடன் ஒன்று பொருந்துமாறு இணைக்கப்பட்டுள்ளது. இக்கட்டிடத்தில் மிக அற்புதமான விடயமாக இருப்பது இந்த கற்களை இணைப்பதற்காக சாந்து பயன்படுத்தப்படவில்லை. இக்கோயில் சுவர்கள் தனிக்கருங்கல்லில் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இக்கட்டிடத்தின் விமானம் செங்கற்களால் கட்டப்பட்டுள்ளதால் தற்போது இதன் விமானம் உடைந்து சிதைவடைந்துள்ளது. எனவே சுவர்களை மாத்திரமே பார்க்க முடிகின்றது. இந்த முதலாம் இலக்க சிவாலயத்தின் அமைப்பை பார்ப்போமானால் இங்கு 3 பகுதிகளாக ஆலயம் அமைக்கப்பட்டுள்ளது. முதலாவது பிரவேச மண்டபம், இரண்டாவது இடை மண்டபம், மூன்றாவது கற்பக்கிரகம் என 3 கட்டிடப் பகுதிகள் உள்ளன. இங்கு முதலில் காணப்படுவது வாயில் மண்டபம் ஆகும். இதனுள் நுழைவதற்கு கைப்பிடிச் சுவருடன் கூடிய படிகள் காணப்படுகின்றது. இந்த மண்டபத்தில் மக்கள் தமது சமய தொண்டுகளை நிறைவேற்றுவார்கள். இந்த வாயில் மண்டபம் அல்லது பிரவேச மண்டபத்தின் உயரம் குறைவாக அமைக்கப்பட்டுள்ளது என்பதை அங்குள்ள கருங்கல் தூண்களின் உயரத்தை கொண்டு அறியக்கூடியதாக உள்ளது. இடைமண்டப பகுதி பக்தர்களும் பூசகர்களும் வலம் வருவதை நோக்கமாக கொண்டு நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. இதற்கு அடுத்ததாக உள்ள கற்பக்கிரகத்திலேயே பூசகர்கள் சமயக்கிரியைகளை நிறைவேற்றுவார்கள். இந்த கற்பக்கிரகத்தின் நடுவே சிவலிங்கம் அமைந்துள்ளது. தற்போது சிவலிங்கமானது உடைந்த நிலையில் உள்ளது. இந்த சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்யும் போது வழிந்தோடும் நீர் அல்லது பால் வடக்கு பக்கச்சுவரில் உள்ள வடிகாலின் ஊடாக வெளியேறுமாறு வடிகால் அமைக்கப்பட்டுள்ளது. கற்பக்கிரகத்துக்கும் அர்த்த மண்டபத்துக்கும் கூரை காணப்படுகின்றது. ஆனால் அவற்றின் மீதான சிகரம் செங்கல்லால் கட்டப்பட்டமையினால் சிதைவடைந்துள்ளது.
வாயில் மண்டபத்தின் மேற்பகுதி முற்றாக அழிவடைந்துள்ளது. இது மரத்தாலான கூரைகள் அமைக்கப்பட்டிருக்கலாம் என எண்ண தோன்றுகின்றது. ஆலய கட்டடத்தைச் சூழ செவ்வக வடிவில் செங்கல்லினாலான மதில் அமைக்கப்பட்டிருந்துள்ளது. இதுவே சிவாலயம் ஒன்றின் அமைப்பு ஆகும். அடுத்து நாம் முதலாம் சிவாலயத்தின் கலை பண்புகளை பார்ப்போம். கட்டடத்தின் வெளிச்சுவர்கள் அழகாக வெளித்தள்ளிய செதுக்கல் வடிவங்கள் கொண்டு நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. இந்த வெளித்தள்ளிய அமைப்புகள் கட்டடத்தின் அழகிற்கு மேலும் மெருகூட்டுகின்றது. இங்குள்ள தூண்களின் உச்சி பகுதியில் தாமரை மலர் அலங்காரம் காணப்படுகின்றது. இத்தாமரை அலங்காரமானது மிக நுட்பமாக செதுக்கப்பட்டுள்ளதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. கற்தூண்களின் அடியில் அழகிய கொடி அலங்கார வடிவங்கள் செதுக்கப்பட்டுள்ளதையும் இங்கு காணக்கூடியதாக உள்ளது. அடிப்பகுதி அல்லது அதிஷ்டான பகுதியில் தாமரை இதழ் அலங்காரம் செதுக்கப்பட்டுள்ளமை மேலும் சிறப்பாக உள்ளது. ஆலயத்தின் உள்ளே இடைமண்டபமும் கர்ப்பகிரகமும் சேருமிடத்தில் உள்ள சட்டகத்தில் சிங்க உருவங்கள் காணப்படுகின்றன. கட்டடத்தின் வெளிச்சுவரில் மகாமண்டபத்தின் உச்சி பகுதியில் தேவியின் சிலை ஒன்றும் உடைந்த நிலையில் உள்ளது. கர்ப்பகிரகத்தின் தெற்கு பகுதியில் தட்சிணாமூர்த்தியின் சிலையின் அடிப்பகுதி காணப்படுகின்றது. அத்துடன் அர்த்த மண்டபத்தின் சிலையின் அடிப்பகுதியும் காணப்படுகின்றது. அர்த்த மண்டபத்தின் வாசலில் இரு பக்கமும் துவாரபாலர்களது வடிவங்களின் மேற்பகுதி உடைந்த நிலையில் உள்ளது. இதன் மூலம் முதலாம் சிவாலயத்தின் சிற்ப வேலைப்பாடுகள் மிகவும் சிறப்பாக இருந்துள்ளமையை உணர முடிகின்றது. சிற்ப அடுக்குகள் விரிவாயும் நுண்ணிய வேலைப்பாடு உடையனவாகவும் அமைந்துள்ளது. இங்கு நிலை நிலையாக தூண்கள் அமைக்கப்பட்டுள்ளது. தூண்களின் தலையான போதிகை தாமரை மலர் அலங்காரம் கொண்டு நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. கற்றூணுடன் கூடிய விமான அலங்காரமும் காணப்படுகின்றது. விமானத்தினுள் தெய்வச் சிலைகள் காணப்படுகின்றது. பாண்டிய கட்டடக்கலையின் பண்புகளை பின்பற்றி கட்டப்பட்ட இக்கட்டடம் அலங்காரமும் நுட்பமும் நிறைந்ததாக காணப்படுகின்றது. இக்கோயிலில் நடாத்தப்பட்ட அகழ்வாராய்ச்சியில் பல வெண்கலச் சிலைகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இவற்றை தற்போது கொழும்பு மற்றும் பொலனறுவை அரும்பொருட்காட்சியகத்தில் நீங்கள் காணலாம். அடுத்த மாணவர்களை நாம் பார்க்க இருப்பது சிவாலயம் 2 அல்லது 2ம் சிவாலயம் என அழைக்கப்படும் பொலனறுவை கால சிவாலயத்தை பற்றி பார்ப்போம். இது பொலனறுவை புனித நகரில் பவுளு விகாரைக்கு அண்மையில் அமைந்துள்ளது. பொலனறுவை கால புராதன கட்டிடச் சிதைவுகளில் மிகவும் பழமையானதும் நல்ல நிலையில் காணப்படுவதுமான இந்து சமய கட்டடம் இதுவாகும். இது 10ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் சோழர்களால் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. இதனை முதலாம் ராஜராஜ சோழ மன்னனது பட்டத்து ராணி நினைவாக அமைக்கப்பட்டதாக கல்வெட்டில் கூறப்பட்டுள்ளது. கல்வெட்டில் இவ்வாலயத்தினை வானவன் மாதேவி ஈஸ்வரன் உடையார் ஆலயம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. சோழர் தலைநகரமாகிய தஞ்சை மாநகரில் ராஜராஜ சோழ மன்னன் காலத்தில் கட்டப்பட்ட ராஜேஸ்வரர் ஆலயம் பிற்காலத்தில் எழுந்த கோயில்களுக்கெல்லாம் முன்மாதிரியாக எவ்வாறு அமைந்துள்ளதோ அதேபோல பொலனறுவையில் கட்டப்பட்ட இரண்டாம் இலக்க சிவன் கோயில் பொலனறுவை காலத்திலும் அதன் பின்னரான காலத்திலும் எழுந்த பௌத்த இந்து ஆலயங்களுக்கு ஒரு முன்மாதிரியாகவும் வழிகாட்டியாகவும் இருந்துள்ளது என கூறலாம்.
இந்த இரண்டாம் சிவாலயம் முதலாம் சிவாலயத்தை பார்க்கிலும் சிறியதாகவே உள்ளது. இதன் கட்டமைப்பை பார்ப்போமானால் பொதுவாக இந்து ஆலயங்களுக்குரிய கட்டமைப்புகளான மண்டபம், இடைமண்டபம் மற்றும் கர்ப்பக்கிரகம் என்னும் மூன்று பகுதிகளை கொண்டே காணப்படுகின்றது. இடைமண்டபம், கர்ப்பக்கிரகம் என்பன சற்று உயரமாக அமைந்துள்ளது. இவற்றின் அடித்தளம் அல்லது அதிஷ்டானமானது வெளித்தள்ளிய அமைப்புகளை கொண்டு சிறப்பாக வடிவமைக்கப்பட்டு காணப்படுகின்றது. இதன் மேலே பார்க்கும்போது பல தூண் அமைப்புகளை இடையிடையே கொண்ட சுவர் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தூண்களை அவதானித்தீர்களேயானால் இவற்றின் போதிகை பகுதியில் தாமரை இதழ் அலங்காரம் செதுக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் முதலாம் சிவாலயம் போன்று தூண்களின் இடையே உள்ள சுவர்களில் செதுக்கல் வேலைப்பாடுகள் காணப்படாது வெறுமையாகவே உள்ளது. கர்ப்பக்கிரகத்தின் மேல் மூன்று அடுக்கு கொண்ட கூரை அமைப்பு அல்லது விமானம் காணப்படுகின்றது. இந்த விமானம் இரண்டு தளங்களையும் அதன் உச்சியில் திராவிட கட்டடக்கலைக்கே உரித்தான பண்புடன் கூடிய எண்கோண வடிவ சிகரமும் காணப்படுகின்றது. முதற் தளத்தில் 4 மூலைகளிலும் மாட வடிவில் கர்ணக்கூடுகளும் நடுவில் சாலைகளும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. கர்ணக்கூடுகளினதும் சாலைகளினதும் கூரைகள் பல்லவர் காலத்து கூரைகளை ஒத்தனவாக உள்ளன. இதனால் பொலனறுவை இரண்டாம் இலக்க ஆலயத்தினை இந்தியாவில் உள்ள மாமல்லபுர கல் இரதங்களுக்கு ஒப்பிடுபவர்களும் உள்ளனர். கர்ப்பக்கிரகத்தின் உட்பகுதி சதுர வடிவமானது. இங்கு கருங்கல்லினாலான சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. கோயிலுக்கு முன்னால் உள்ள அர்த்த மண்டபம் அழிந்த நிலையில் காணப்படுகின்றது. இயற்கை காரணிகளாலோ அல்லது பின்வந்த எதிரிகளின் படையெடுப்பினாலோ இவை சிதைவடைந்திருக்கலாம் என கருதப்படுகின்றது. கோயிலின் முன் கருங்கல்லினாலான நந்திகள் உடைந்த நிலையில் உள்ளது. இக்கட்டடம் முற்றுமுழுதாக சுண்ணாம்புக்கல் மற்றும் கருங்கல் ஆகிய ஊடகங்களை பயன்படுத்தி அமைக்கப்பட்டுள்ளது. கருங்கற்பாலங்களை ஒன்றுடன் ஒன்று பொருந்துமாறு சீராக வெட்டி இணைத்தே கட்டிடம் கட்டப்பட்டுள்ளது. இதைவிட அதிலுள்ள சிறப்பியல்பு என்னவென்றால் இந்த கற்கள் இணைப்பதற்கு சாந்து பயன்படுத்தப்படவில்லை என்பதாகும். இவ்வாலயத்திலிருந்து நடராஜர் சிலை, பார்வதி சிலை என்பனவும் மேலும் பல இந்து சிற்பங்களும் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இவற்றை தற்போது கொழும்பு தேசிய நூதன சாலையில் நீங்கள் பார்க்க முடியும். மாணவர்களே, பொலனறுவை காலத்தில் பல்வேறு வகையான கட்டடங்களும் கட்டப்பட்டிருந்தாலும் இன்று வரை கல்லினால் கட்டப்பட்ட பூரணமாக காணப்படும் ஒரே ஆலயம் இந்த இரண்டாம் இலக்க சிவாலயமாகும். பொலனறுவையில் உள்ள சோழர் கால கட்டடங்களுள் உன்னதமானதாகவும் இது விளங்குகின்றது. தற்காலத்தில் இந்த இரண்டாம் சிவாலயத்தில் பூஜை வழிபாடுகள் இடம்பெற்று வருகின்றது. மாணவர்களே, நாம் இதுவரை பொலனறுவை காலத்துக்குரிய இந்து சமய கட்டிட நிர்மாணங்களான முதலாம் இரண்டாம் இலக்க சிவாலயங்கள் பற்றி அறிந்து கொண்டோம். இதற்கு முன் பொலனறுவை கால பௌத்த கட்டட நிர்மாணங்களான நிசங்கலதா மண்டபம், பொலனறுவை வட்டதாகி என்பன பற்றியும் அறிந்து கொண்டோம். எனவே மாணவர்கள் இக்கட்டட நிர்மாணங்களின் வரலாற்று பின்னணி, கலைப்பாணி, ஊடகம், நுட்பமுறை, சிறப்பியல்புகள் பற்றி குறிப்பெடுத்துக் கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாகும். சரி மாணவர்களே, மீண்டும் ஒரு பாடப்பிறப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.